Technology பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் டெவலப் ஆகிட்டே தாங்க இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி கெட்டதும் டெவலப் ஆயிட்டு இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்மள்ட்ட எல்லாட்டையும் ஹை ஸ்பீட் internet டேட்டா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஒன் ஜிபி டேட்டா வந்து இன்னைக்கு ரொம்ப கம்மியான ரேட்ல யூஸ் பண்றோம். அதை வந்து நல்ல விஷயங்களுக்கு உபயோகப்படுத்துறதோட கெட்ட விஷயங்களுக்கு உபயோகப்படுத்துறதா ரொம்ப அதிகம். ஏன்னு பார்த்தீங்கன்னா உலகத்துல நூறு பர்சன்ட் பேர்ல internet டேட்டாவை முப்பது பர்சன்ட் பேர் தான் நல்ல விஷயத்துக்கு உபயோகப்படுத்துறாங்க. மீதி எழுபது பர்சன்ட் பேர் பார்த்தீங்கன்னா தப்பான விஷயம் தான் பயன்படுத்துறாங்க. செக்ஸ், போன், வீடியோஸ் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்ட் பேர் வரைக்கும் தப்பான விஷயம் தான் பயன்படுத்துறாங்க. அதுவும் இந்தியாவில குறிப்பிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம். ஜியோ வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா ஜியோவே ஒரு கணக்கு விட்டாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட ஃப்ரீ டேட்டா கொடுக்கும்போது எழுபது பர்சன்ட் வியூவர்ஸ் பார்த்தீங்கன்னா full and full sex videos பார்க்க தான் ஜியோவே யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து போட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பார்த்தீங்கன்னா இந்தியா தான் போன் வெப்சைட்ஸ்லேயே அதிகமாக வியூ பண்ண கண்ட்ரியில தேர்ட் பிளேஸ் வாங்கியிருந்தாங்க. அதுலும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உமன் தான் முப்பது பர்சன்டேஜ் பேர் இருந்தாங்க. இது ரொம்ப மிக அதிர்ச்சி தகவலாக இருந்தாலும் இதுக்கு ஒன் ஆஃப் the காரணம் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து டேட்டா முடியலன்றதுனால பார்த்தாங்க, சில பேருக்கு என்னதான் இருக்குன்ற ஒரு புது ஆர்வத்தினால பார்த்தாங்க. எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட யூசர்ஸ் வந்து அதிகமாயிட்டே போறாங்க. போன் வெப்சைட்ஸ் எல்லாமே யூஸ் பண்றவங்க நாளுக்கு நாள் பெருகிட்டே போறாங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜியோ வந்து இந்த வெப்சைட்ஸ் எல்லாம் பிளாக் பண்ணி வச்சிருந்தாங்க. ஜியோ மட்டும் இல்லாம சில நெட்ஒர்க்ஸ்லாம் இந்தியாவில பிளாக் பண்ணாங்க, இதெல்லாம் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு. ஆனாலும் சில பேர் பார்த்தீங்கன்னா விபிஎன் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் வராங்க, தெரியாம பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ப்ரௌசிங் ஹிஸ்டரி கிளியர் பண்ணிட்டா யாருக்கும் தெரியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ரொம்ப பெரிய தப்புங்க. ஹிஸ்டரி மட்டும் கிளியர் பண்ணிட்டா இல்ல, நம்ம எல்லாமே கண்காணிக்க போறோம். நம்ம பண்ற ஒவ்வொரு விஷயமும் பாத்தீங்கன்னா நமக்கே தெரியாம நம்ம போன்ல ஒரு இடத்துல சேவ் ஆயிட்டு இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா யாராச்சும் Technology யூஸ் பண்ணவங்க இல்ல நம்ம வீட்டுல யாராச்சும் ஒருத்தவங்க பார்த்தாங்கன்னா நமக்கு ரொம்ப பெரிய அசிங்கமா ஆயிரும். அது நம்ம போன்லேயே ஒரு செட்டிங்ல நம்ம என்னென்ன பாக்குறோம், எந்தெந்த வீடியோஸ் பாக்குறோம், எந்தெந்த website வியூ பண்றோம்ன்றது எல்லா செட்டிங்ஸ்லயும் அது வந்து சேவ் ஆயிட்டு இருக்கு. நீங்க இது வரைக்கும் பார்த்த லிஸ்ட் ஆஃப் வெப்சைட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா அதுல காட்டும். அந்த செட்டிங்ஸ் எப்படி ஆஃப் பண்றது, இது வரைக்கும் பார்த்தது எப்படி டெலிட் பண்றதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ள பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது வரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கீழே இருக்க red colour subscribe button subscribe பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்துக்கு பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த video நீங்க லைக் பண்ணலன்னா மறக்காம கீழே இருக்க லைக் பட்டன் அழுத்தி லைக் பண்ணி. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாட்ச் ஹிஸ்டரியை ஃபர்ஸ்ட் டெலிட் பண்ணுவோங்க. நம்ம எந்த video பார்த்தாலும் சரி நம்ம கூகுள்ல ப்ரௌசர்ல தான் பார்ப்போம். அப்படின்ற போது நம்ம ப்ரௌசர்ல நம்ம ஹிஸ்டரின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாத்தீங்களா. செட்டிங்ஸ்ல அந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணீங்கன்னா செட்டிங்ஸ்ல ஹிஸ்டரின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுல வந்து நம்ம இது வரைக்கும் பார்த்த வெப்சைட்ஸோட எல்லா ஹிஸ்டரியும் சேவ் ஆயிருக்கும். அதை இது கூட வந்து நம்ம பாதி பேர் டெலிட் பண்ணிடுவோம், பாதி பேர் இது கூட தெரியாம இருக்காங்க. அவங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி ஹிஸ்டரியை கிளியர் ப்ரௌசிங் டேட்டான்னு கொடுத்து டெலிட் பண்ணிக்கோங்க. இதுல அது கேட்கும், வெறும் ப்ரௌசிங் ஹிஸ்டரி மட்டும் பண்ணணுமா, இல்ல டேட்டாஸ், இல்ல இது வரைக்கும் இங்க பார்த்த கேட்ச் இமேஜஸ் எல்லாமே சேவ் ஆயிருக்கும், அதோட ஸ்பேஸும் காட்டுது. நம்ம எல்லாமே டெலிட் பண்றதுனால என்ன கொடுக்குறோம்னா பேசிக்ல எல்லாமே நம்ம டெலிட் பண்ணிடுவோம். கிளியர் ஆல்னு கொடுத்தீங்கன்னா எல்லாமே டெலிட் ஆயிரும். இங்க வந்து பாருங்க, இது வரைக்கும் பார்த்த வெப்சைட்ஸ் ஒரு லிஸ்டா போயிட்டு இருக்கு. அந்த எல்லா வெப்சைட்ஸும் நம்ம டெலிட் பண்ண போறோம். கிளியர்னு கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்கா டெலிட் ஆயிடும். செகண்ட் செட்டிங்ஸ் என்னன்னு சொன்னேன்னு பாத்தீங்கன்னா நீங்க பாக்குற வெப்சைட்ஸ் உங்களுக்கே தெரியாம ஒரு போன்ல வந்து சேவ் ஆகுதுன்னு சொன்னல, அதுதான். இதுதான் வந்து நீங்க முக்கியமா டெலிட் பண்ணணும். இதுக்கு நீங்க செட்டிங்ஸ்ல போயிட்டு கீழே வந்து ஆப்ஷன்ஸ் நிறைய ஸ்க்ரோல் பண்ணுங்க. கீழே பாத்தீங்கன்னா சைட் செட்டிங் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த சைட் செட்டிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. சைட் செட்டிங் கிளிக் பண்ணீங்கன்னா இதுல வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜ்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும்.
சைட் செட்டிங்கை கிளிக் பண்ணி அப்படியே கீழே வந்துட்டே பாருங்களேன், நிறைய லிஸ்ட் ஆஃப் ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதுல உங்களுக்கு ஸ்டோரேஜ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதுல தான் நீங்க இது வரைக்கும் பார்த்த வெப்சைட்ஸ் வந்து சேவ் ஆகிட்டே வரும். இது நிறைய பேருக்கு யாருக்குமே தெரியாது. பட் ஆனா யாராச்சும் ஒருத்தவங்க எடுத்துட்டாங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெரிய அசிங்கமாயிரும். நீங்க ஏதாச்சும் போகணும் வெப்சைட்ஸ் இந்த மாதிரி இது வியூ பண்ணியிருந்தீங்கன்னா. ஸோ இந்த செட்டிங்ஸையும் நீங்க வந்து ஸ்டோரேஜ்ல போயிட்டு இந்த டேட்டா இது வரைக்கும் பார்த்த வெப்சைட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவதா பார்த்தீங்கன்னா நீங்க பார்க்குற வீடியோஸ் பொறுத்து தான் உங்களுக்கு ஆட்ஸ் வரும். ஸோ அந்த மாதிரி எயிட்டீன் ப்ளஸ் ஆட்ஸ் வர அவாய்ட் பண்றதுக்கு செட்டிங்ஸ்ல கூகுள் போய்க்கோங்க. கூகுள்னு கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பேஜ் லோட் ஆகிட்டு இந்த மாதிரி ஆட்ஸ்ன்ற ஆப்ஷன் காட்டும். இதுல வந்து நிறைய ஆப்ஷன்ஸ்ல நமக்கு தேவை கூகுள் ஆட்ஸ் தான். ஸோ நமக்கு காட்டுற ஆட் எல்லாமே கூகுள் தான். ஸோ ஆட்ஸை கிளிக் பண்ணீங்கன்னா opt out for ads personalisation இருக்கு. இதை எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா நீங்க எயிட்டீன் ப்ளஸ் வீடியோஸாக இருந்தாலும் சரி, யூடியூப்ல எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் பார்த்தாலும் சரி, உங்களுக்கு சஜஸ்ட் பண்றதும் சரி, உங்களுக்கு அந்த மாதிரி ஆட்ஸும் காட்ட மாட்டாங்க. ஸோ அதனால வந்து நீங்க எந்த ஒரு எயிட்டீன் ப்ளஸ் ஆட்ஸும் பார்க்க மாட்டீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் வந்து யூடியூப்ல நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் சர்ச் பண்ணிடுறாங்க. பட் ஆனால் அது வந்து அதுக்கப்புறம் வாட்ச் லெட்டர்ல மாட்டிக்குது, வீட்டில் மாட்டிக்கிறாங்க. ஸோ யூடியூப்லேயே அதுக்கு ஒரு சீக்ரெட் செட்டிங் இருக்கு. நீங்க செட்டிங்ஸ் ஆப்ஷனை ஃபர்ஸ்ட் மேலே போயிட்டு அந்த பால் இருக்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கீழே செட்டிங்ஸ் ஆப்ஷன் காட்டும். நீங்க செட்டிங்ஸை கிளிக் பண்ணிட்டு அதுல வந்து கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் காட்டும். இதுல வந்து நீங்க ஹிஸ்ட்ரி அண்ட் ப்ரைவசின்னு கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு pause watch history, pause search ஹிஸ்ட்ரின்னு இருக்கும். நீங்க வாட்ச் ஹிஸ்ட்ரியை பாஸ் பண்ணிட்டீங்கன்னா இது வரைக்கும் நீங்க பாக்குற வீடியோஸ் எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா இனிமே பாக்குற வீடியோஸ் எதுவுமே உங்களுக்கு ஹிஸ்ட்ரியில காட்டாது. அதே மாதிரி சர்ச் ஹிஸ்ட்ரியும் கொடுத்துட்டீங்கன்னா இதுக்கப்புறம் நீங்க என்ன சர்ச் பண்ணீங்கனாலும் அது சஜஸ்டும் பண்ணாது, அது காட்டவும் கூடாது. அதே மாதிரி தான் பாஸ் பாஸ் வாட்ச் ஹிஸ்ட்ரி கொடுத்ததுனால நம்ம பாக்குற வீடியோஸை திரும்ப நம்ம சர்ச் பண்ணாலும் சஜஸ்ட் பண்ணாது. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த video பாத்தீங்கன்ற ஒரு ஆதாரம் இல்லாத மாதிரி இருக்கும். உங்க வீட்லயே நீங்க யாருக்கிட்டையும் மாட்டிக்க மாட்டீங்க. இது வந்து இந்த செட்டிங்ஸ் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இது நீங்க மட்டும் இல்லாம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் முடிஞ்ச அளவுக்கு Facebook, வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்களும் இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில மாட்டாம இருக்கும். ஏன்னு பாத்தீங்கன்னா பொண்ணுங்க வந்து phone வந்து சர்வீஸ் கொடுக்கும்போது நிறைய இந்த மாதிரி விஷயங்களை மாட்டிக்கிறாங்க. பின்ன அவங்கள வந்து பயமுறுத்தி ஏமாத்தி நிறைய விஷயங்கள் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதுக்கு ஒரு பாதுகாப்பா இந்த விஷயம் இருக்கும் தான். ஸோ இந்த video மறக்காம லைக் பண்ணுங்க. எங்க சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க இந்த வீடியோவை லைக் பண்றது மூலியமா எனக்கு ஒரு அடுத்த video பண்றதுக்கு மோட்டிவேஷன் வரும். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங். Bye from Update.